உடுமலை அருகே கோவில் சுவாமி சிலைகளை உடைத்த நபரை கைது செய்ய கோரி போராட்டம். tiruppur மாவட்டம் உடுமலை அருகே கொடிங்கியம் ஊராட்சியில் கருப்புராயன் கோவிலில் குதிரை, நாய் ஆகிய வாகனங்களை அதே பகுதியைச் சேர்ந்த லோகுமுருகன் என்ற நபர் நேற்று இரவு மது போதையில் சேதப்படுத்தியுள்ளார். சில மாதங்களாகவே மதுபோதையில் தொடர்ந்து சிலைகளை சேதப்படுத்தியிருக்கும் நிலையில் வருவாய் கோட்டாட்சியர் தளி காவல் நிலையத்திற்கு ஏற்கனவே பொதுமக்கள் புகார் மனுக்கள் அனுப்பியும் நடவடிக்கை எடுக்காத காரணத்தால் ஆத்திரமடைந்த 200க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் தளி காவல் நிலையத்தை இன்று முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் தளி காவல் ஆய்வாளர் கிராம மக்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு சம்பந்தப்பட்ட நபர் கைது செய்யப்படுவார் என கூறியதால் போராட்டம் கைவிடப்பட்டது. சம்பந்தப்பட்ட நபர் மீது ஏற்கனவே பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளதால் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்படவில்லை என்றால் கிராம மக்கள் மீண்டும் ஒன்று திரண்டு தொடர் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக கிராம மக்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. காவல் நிலையத்தை விவசாயிகள் முற்றுகையிட்ட சம்பவம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.